நம்ம வந்து எஸ்எல்ஆர் எனர்ஜின்ற ஒரு பயோ சிஎன்ஜி பிளான்ட் கடலூர் மாவட்டத்தில் வச்சிருக்கோம். இது வந்து டைஜஸ்டர் சார். நம்ம வயிறு மாதிரி தான். நம்ம இது வந்து ஒரு பெரிய சைஸ் வயிறு சார். வயிறுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம உடம்புகள் என்னென்ன ப்ராசஸ் பண்ணோம் அதான் சார் நம்ம இங்க கான்கிரீட்ல பண்றோம் சார். இப்போ நம்ம இதை தான் போட்டு இந்த அன்லோடிங் பிட்ல வந்து நம்மளோட பயோஸ்லரியை விட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவாங்க சார். நம்மளோட இதுல பாத்தீங்கன்னா வந்து தழைமணி, சாம்பல் சத்து, அது இல்லாம நுண்ணூட்ட சத்துக்கள், இது எல்லாமே இருக்கிறதுனால இது கண்டிப்பா ஒரு கெமிக்கலுக்கான ஒரு மாற்றா வரும். ஃபர்ஸ்ட் வந்து எல்லா பயிர்களும் யூஸ் பண்றாங்க சார். இது வந்து யூனிவர்சல் வரும். கரும்பு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாற்பத்தி ரெண்டு டன் வந்துட்டு இருந்தது, கண்டிப்பா வந்து நாற்பத்தி டன் நாற்பத்தி ஒன்பது டன் வந்து ஒரு ஏக்கர்ல இருந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்க முடியும்.
ஆ சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்களை பற்றி நம்ம நிறுவனத்தை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் நம்மளோட வியூவர்ஸ் மூலம் சொல்லிடுங்க. முதல்ல உங்கள் நேம் சொல்லிடுங்க
சார் வணக்கம் சார், என் பேர் விக்னேஷ்.
ஓகே
நம்ம வந்து எஸ்எல்ஆர் எனர்ஜின்ற ஒரு பயோ சிஎன்ஜி பிளான்ட் கடலூர் மாவட்டத்தில் வச்சிருக்கோங்க சார். ஸோ இதில் வந்து நம்ம வந்து மக்கும் குப்பைகள்லாம் போட்டு நம்ம வந்து பயோ சிஎன்ஜி உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே சார். இங்கே வெறும் மேனூர் மட்டும் தான் பண்ணுறீங்க, அதை தாண்டி வேறு என்ன பண்ணுறீங்க?
இல்லைங்க sir, S bio S L R bio சிஎன்ஜின்றது பேசிக்காகவே ஒரு சிஎன்ஜி கம்பெனி.
ம் ம்
நம்ம வந்து பயோ சிஎன்ஜி உற்பத்தி பண்ணுறோம். அதை பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம்.
ஓகே
சிஎன்ஜி உற்பத்தி பண்ணதுக்கப்புறம் மீதி நம்ம வர உற்பத்தியான வந்து உரங்களாக பேஸ் பண்ணி நம்ம வித்துட்டு இருக்கோங்க சார்.
ஓகே. இப்போ சிஎன்ஜின்னு ஒன்று சொன்னீங்க, அந்த சிஎன்ஜின்னா என்ன, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ப்ரோ.
மக்கும் பொருட்களை நம்ம வந்து கேஸாக நம்மளால உற்பத்தி பண்ண முடியும் சார்.
ஓகே.
ஸோ மக்கும் பொருள் நம்ம சொல்றதை விட செரிக்கும் பொருள் நம்ம சொல்லலாம்.
ம்
ஸோ நம்ம எந்த பொருள் மண்ணுலேயோ வயிற்றுலையோ நம்ம செரிக்குதோ மக்குதோ அது வந்து பயோ கேஸை உற்பத்தி பண்ணும்.
ஓகே.
பயோ கேஸ்ன்றது பார்த்தீங்கன்னா சார் ஐம்பது பர்சன்டேஜ் மீத்தேன் எரியும் பொருள், ஐம்பது பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா எரியாத பொருள் கார்பன் டை ஆக்சைடு, மாய்ச்சர் ஈரப்பதம், N two, hydrogen sulphide, C O two, மீதி ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும்.
ம்
ஐம்பது பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா மீத்தேன் என்ற இயற்கை எரிவாயு இருக்கும். இந்த மீ இந்த ஐம்பது பர்சன்டேஜ் எரியாத பொருட்களை நம்ம தனியாக வெளியே எடுத்ததுக்கு அப்புறம் இந்த ஐம்பது பர்சன்டேஜ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் sir compressed natural gas, natural கேஸ்ன்னு சொல்லுவாங்க.
okay ஓகே ஓகே.
இது ரெண்டு வகையாக எடுக்க முடியும். நமக்கு தெரியும், கிரவுண்ட்ல இருந்து எடுத்துட்டு இருக்காங்க, உங்களுக்கு தெரியும்.
ம்
இந்த மாதிரி நம்ம வந்து மக்க வச்சு நம்ம செரிக்க வச்சு எடுக்க முடியும். இந்த இது நம்ம உற்பத்தி பண்றோம் இல்லையா, இது பேர் வந்து டைஜஸ்டர்.
ஆமாம் சார், ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இது என்ன சார் இது?
இது வந்து டைஜஸ்டர் சார்.
ஓகே
நம்ம வயிறு மாதிரி தான். நம்ம இது வந்து ஒரு பெரிய சைஸ் வயிறு சார்.
ஓகே.
நம்ம வயிறு என்ன பண்ணும், நம்ம உணவை உண்றோம், நம்ம வயிற்றுல இருக்க நுண்ணுயிர்கள் என்ன பண்ணும், அதை செரிக்க வச்சு, அதை அந்த உணவை அதை செரிக்க வச்சு பிரிச்சு நம்மளோட சத்துக்களை வந்து ரத்த நாண நாணுக்கள் வழியா வயிற்றுல இருந்து நம்மளோட உடம்புக்கு செலுத்தும்.
கண்டிப்பாக.
ஆஹ் இது பாத்தீங்கன்னா இதுக்குள்ளேயும் நுண்ணுயிர்கள் தான் சார் இருக்கு. நம்ம வந்து ஆனரோபிக் பாக்டீரியாஸ், நம்ம வயிற்றுல என்ன நுண்ணுயிர்கள் இருக்கோ அதே மாதிரி நுண்ணுயிர்கள் தான் இருக்கும்.
ம்
நம்ம வயிற்றுக்குள்ள நம்ம போட்டோம்னா எப்படி செரிக்க வைக்குதோ அதே மாதிரி இதை செரிக்க வைக்கும்.
ம்
செரிக்க வச்சோன்னே என்ன பண்ணும், நம்ம இதுலனா இது பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்லி கான்கிரீட் இல்ல, ரத்த நாணங்கள் கிடையாது.
ம் ம்
எய்தர் வந்து சத்து வந்து கேஸ் வழியா போகணும், இல்ல வெளியே வந்து வேஸ்டோட வந்துடணும்.
ஓகே
ஸோ நமக்கு கேஸ்ல என்ன வருன்றது பார்த்தோம், மீத்தேன் சிஹெச் ஃபோர்ன்ற பொருள் வந்து கேஸ் வழியா வெளியே வந்துருது, கார்பன் டை ஆக்சைடு வெளியே வருது, ஓ டூ வருது, ஹைட்ரஜன் சல்ஃபைடு வருது, இந்த மாதிரியான கேசஸ்லாம் வந்து வெளியே வருது.
ஓகே ஓகே.
இந்த சத்துக்கள் இருக்கு இல்லையா, தழைச்சத்து, அமோனியா.
ம்.
இந்த இப்ப இந்த குப்பையில சாணியில பாத்தீங்கன்னா அமோனியா இருக்கும்.
ம்.
இந்த அமோனியா வந்து நைட்ரஜனா மாறி எங்க வரும்? இந்த உரங்கள் மூலமா வெளியே வந்துடும் சார்.
ஓகே ஓகே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னீங்க இந்த ரா ரா மெட்டீரியல்ஸை நம்ம மிக்ஸ் பண்ணுறோம்.
நம்மளோட ரா மெட்டீரியல் சார். ஆமா
ஓகே ஓகே இதில் என்னென்ன மிக்சிங் சார் இருக்கும்?
சார், இதுல பாத்தீங்கன்னா மாட்டு சாணம், கரும்பால் அழுக்கு, கோழி வேஸ்ட் இதை மிக்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க சார்.
ஓகே
இப்போ வந்து அது எப்படி நடக்குதுன்றதை நம்ம ப்ராசஸ்ல பார்க்கலாங்க சார்.
ஓகே
இது வந்து ஃபர்ஸ்ட் நம்மளோட ரா மெட்டீரியல் உள்ள போடுறதுக்குங்க சார். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி நம்மளோட டைஜஸ்டர் ஒரு பெரிய சைஸ் வயிறுன்னு.
ம்.
ஸோ வயிறுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம உடம்புகள் என்னென்ன ப்ராசஸ் பண்ணோம் அதான் சார் நம்ம இங்கே கான்கிரீட்ல பண்றோம், வேற ஒன்றும் கிடையாது. நம்ம என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் ஒரு உணவை தேர்ந்தெடுப்போம்.
ஓகே.
நம்ம உணவை வந்து இங்கே தேர்ந்தெடுத்து நம்மளோட பிளேட்ல வச்சுக்கிறோம் சார்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், பற்கள் மூலமா நல்லா மெல்லுவோம். நல்லா மெல்லும் போது தான் செரிமானம் நல்லா இருக்கும். அதே மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம்னா இதுல போட்டு நல்லா ஷ்ரெட் பண்ணி உள்ள அனுப்பிடுவாங்க சார். நல்லா குழ குழன்னு உள்ள அனுப்பிடுவோம்.
ஓகே.
அப்புறம் என்ன பண்ணுவோம், நம்ம சாப்பாடை பார்த்தோம்னா எச்சில் சுரக்கும் இல்லையா, ஸோ ஈரப்பதம் குழ குழன்னு அந்த ஸ்லரி ஃபார்ம்ல இருக்கும்போது தான் வந்து நம்மளோட செரிமானம் நல்லா இருக்குங்க சார்.
ம்.
ஸோ நம்ம என்ன பண்றோம்னா நம்மளோட பயோ ஸ்லரி, பயோ லிக்விடையே இதுல போட்டு ஆக்டிவ் பயோ ஸ்லரி உள்ள போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடுவாங்க சார்.
ஓகே.
அப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கிட்டு அதோட குழகுழப்பு தன்மை கரெக்டாக இருக்கும்போது நம்ம வந்து நம்மளோட செகண்ட் அன்லோடிங் மிக்சிங் டேங்க் அனுப்பிடுவோங்க சார்.
ஓகே.
மிக்சிங் டேங்க்ல இருந்து பார்த்தீங்கன்னா பம்ப் பண்ணி ஒரு முப்பது ஹெச்பி மோட்டர் வச்சு பம்ப் பண்ணி நம்மளோட பெரிய டேங்க்கு நம்ம அனுப்பிடுவோங்க சார்.
ஓகே.
அங்கதான் மேஜர் ப்ராசஸிங் நடக்கும்.
ம்.
ஸோ நம்ம வந்து இதை ப்ராப்பராக மிக்சிங்காக இருக்கணுன்றதுக்காக நம்ம வந்து ஒரு நூறு ஹெச்பி மோட்டர் வச்சு ஒரு அஞ்சு மோட்டர், இருபது ஹெச்பி மோட்டர், நாலு அஞ்சு இருபது ஹெச்பி மோட்டர் அஞ்சு வச்சு நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம் சார் இந்த டேங்க். ஸோ பேசிக்கலாக இதான்.
ஓகே.
ஸோ நம்ம வந்து <clears throat> கேஸை உற்பத்தி பண்ணல, கேஸை நுண்ணுயிர்கள் உற்பத்தி பண்ணுது.
Okay
அதுக்கான சரியான கட்டுமானத்தை நம்ம கொடுக்குறோமே தவிர்த்து கேஸை நான் உற்பத்தி பண்ணல.
okay okay okay.
ஸோ நம்ம சொன்ன மாதிரி தாங்க சார், இது வந்து அன்லோடிங் பிட்டு இங்கே நம்ம போடுறோம், ஷ்ரெட் பண்றோம், இதை வந்து குழ குழன்னு குழ குழப்பு தன்மையை கொண்டு வரோம், அன்லோ மிக்சிங் டேங்க் கொண்டு போகிறோம். இதான் சார் இந்த மிக்சிங் டேங்க். மிக்சிங் டேங்க் கொண்டு போயிட்டு இதை இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம இந்த பம்ப் மூலமா பம்ப் பண்ணி நம்ம நம்மளோட பெரிய டைஜஸ்டருக்கு அனுப்பிடுறோங்க
இதில் பார்த்தீங்கன்னா இந்த சுற்றி வர வாக் பண்ணி வர மாதிரி செட்டப் பண்ணியிருக்கோம். இது ஆக்சுவலி எதுக்கு சார்? இல்லை என்ன நீங்கள் பண்ணுவீங்க?
சார். இந்த இந்த மெம்பரேன் மாதிரி இன்னொரு உள்ள ஒரு மெம்பரேன் இருக்குங்க சார்.
ஓகே ஓகே
இந்த இந்த தார்பாய் மூடி இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி உள்ள ஒரு தார்பாய் இருக்குங்க சார். ஸோ அந்த தார்பாயில் தான் நமக்கு எவ்வளோ கேஸ் உற்பத்தி ஆகுதுன்றது நமக்கு தெரியும்.
ஓகே ஓகே. ம் ம்
ஸோ இந்த ஜன்னல் வழியா நம்ம வந்து உள்ள வந்து கேஸ் வந்து நல்லா இருக்கா இல்லை எவ்வளோ உற்பத்தி ஆயிருக்கு அப்படின்றத நம்மள இந்த ஜன்னல் வழியா பார்க்க முடியுங்க சார்.
ம். ஓகே.
ஸோ சுற்றி நம்ம அதை செக் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சிருக்கோம்.
நம்ம இப்போ பயோ ஃபர்டிலைசர் உயிர் உரங்கள் நம்ம உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது எந்த அளவுக்கு இயற்கை உரத்துக்கு ஈடாகும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கெமிக்கலுக்கு எந்த அளவுக்கு மாற்றாது இருக்கு?
கெமிக்கலுக்கு இது மாற்றான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இது கெமிக்கலுக்கு மாற்றுதாங்க சார்.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பிரச்சனைனா அளவுகோல கொஞ்சம் அதிகமாக போடணும்.
ம்.
இப்போ ஒரு ஒரு யூரியா பேக் எடுத்துக்கோங்களேன். யூரியா பேக் பார்த்தீங்கன்னா வந்து நாற்பத்தஞ்சு கிலோங்க சார்.
ம்.
அதுல வந்து ஐம்பது சதவீதம் வந்து தழைச்சத்து இருக்கும். அதாவது இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு கிலோ வந்து தழைச்சத்து இருக்கும்.
ஓகே.
நம்மளோட ஒரு பேக் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல வந்து ஆறு பர்சன்டேஜ் வந்து தழைச்சத்து இருக்கும்.
ஓகே.
ஸோ ஆறு பர்சன்டேஜ் அப்படின்னா வந்து ஒரு மூட்டையில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு மூணுல இருந்து ஆறு கிலோ வரைக்கும் உங்களுக்கு வந்து தழைச்சத்து கிடைக்குங்க சார்.
ஓகே.
அப்போ உங்களுக்கு இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு கிலோ கிடைக்கணும்னா கிட்டத்தட்ட நீங்க வந்து எட்டுல இருந்து ஒன்பது மூட்டை போடணுங்க சார்.
ம்
அது ஒண்ணுதான் வித்தியாசமே தவிர அதே இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு கிலோ தழைச்சத்தை நம்மளால எடுக்க முடியும் இதே நம்மளோட ஆர்கானிக் பயோ கம்போஸ்ட்னால சார். ஸோ இதை தவிர்த்து பாத்தீங்கன்னா சார், இப்போ நீங்க வந்து யூரியால பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தழை சத்து மட்டும்தான் கிடைக்கும். நீங்க வந்து இப்போ மணிச்சத்து வேணும்னா வந்து டிஏபி போடுறீங்க, சாம்பல் சத்து வேணும்னா வந்து பொட்டாஷ் போடுறீங்க.
ஓகே
ஸோ நம் நம்மள பாத்தீங்கன்னா ஆறு பர்சன்டேஜ் எப்படி தழைச்சத்து இருக்கோ அதே மாதிரி ஆறஞ்சு பர்சன்டேஜ் வந்து மணிச்சத்தும் இருக்கும், சாம்பல் சத்து இருக்கும். ஸோ நீங்க டிஏ யூரியாவை குறைச்சு போடுற மாதிரி நீங்க டிஏபி பொட்டாஷ் எல்லாத்தையுமே நம்ம கம்மி பண்ணிக்கலாங்க சார்.
ஓகே ஓகே.
ஸோ நம்மளோட இதுல பாத்தீங்கன்னா வந்து தழைமணி, சாம்பல் சத்து, அது இல்லாம நுண்ணூட்ட சத்துக்கள், இது எல்லாமே இருக்கிறதுனால இது கண்டிப்பா ஒரு கெமிக்கலுக்கான ஒரு மாற்றா வரும் சார்.
ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ கொடுக்கலாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது எந்த விதத்தில் கொடுக்கலாம், அதாவது இப்போ அடி உரமாக கொடுக்கலாமா, எப்படி கொடுக்கலாம், அதை பற்றி சொல்லுங்க.
ஸோ பயோ ஃபெர்டிலைசர் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அடியோரமா போடுறதாங்க சார் பெஸ்ட்.
ஓகே
ஏன்னா வந்து இதுல நுண்ணுயிர்கள் இருக்கிறதுனால நீங்க மண்ணுல போட்டோடனே அந்த நுண்ணுயிர்கள் வந்து மண்ணுல வந்து நல்லா பரவ ஆரம்பிச்சிருங்க சார்.
ஓகே.
பரவி உங்களோட மண்ணுல இருக்க மக்காத குப்பைகள், இப்ப தக்கை பூண்டு போட்டு ஓட்டுறாங்க, அதெல்லாம் வந்து மக்கி மக்க வச்சு ஹியூமஸா கன்வெர்ட் பண்ணி நல்லா உங்களோட செடிகளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருங்க சார்.
ம்
ஸோ இது வந்து அடியுரமா கொடுக்கறது தான் நல்லது.
ஓகே ஓகே.
ஸோ ஒவ்வொரு செடிகளுக்கும் ஒவ்வொரு மாதிரி கொடுக்கறது நல்லதுங்க சார். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்க பார்ல நட செடிகளுக்கெல்லாம் பாரோட மண்ணோட மடிச்சு விடுறது, பார் ஓட்டம் போற போடுறது வந்து நல்லதுங்க சார்.
ம் ம்
இப்போ நீங்க வந்து தென்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பா வட்டப்பாத்தி எடுத்து அது தென்னைக்கு மட்டும் சுத்தி கொடுக்கறது நல்லதுங்க சார். இப்போ வாழையை எடுத்துக்கோங்களேன், வாழையை பாத்தீங்கன்னா நீங்க வந்து கட்டை போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் போட்டு கட்டை போட்டதுக்கு அப்புறம் சுத்தி போட்டு விடுறது நல்லதுங்க சார்.
ஓகே
இப்போ நெல்லை பாத்தீங்கன்னா வந்து சேடை ஓட்டுறதுக்கு முன்னாடி, கடைசி ஓட்டுறதுக்கு முன்னாடி ஓட்டி விட்டுட்டு பரம்படிச்சிட்டு நடவு போடுறது வந்து நல்லதுங்க சார். ஸோ ஒவ்வொரு பயிருக்கும் ஒவ்வொரு மாதிரி போடுறோம். நீங்க அவங்க கேட்கும் போது நம்ம அதை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோங்க சார். எப்படி அதை போடணும், எப்படி அதை பண்ணணுன்றதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம் சார்.
ஓகே.
இதான் சார் டைஜஸ்டட் ஸ்லரி. இதான் வந்து மக்களுக்கு அப்புறம் வெளியே வர ரா மெட்டீரியல். ஸோ சொல்ல போனால் க்ரூட் ஆயில் மாதிரி, அதுல இருந்தா நம்ம பெட்ரோல் டீசல் எடுக்கிறோம் இல்லையா, இதான் வந்து ஸ்லரி மக்கனதுக்கு அப்புறம் வர்றது.
ம்
இதுல இருந்தா நம்ம வந்து உரத்தோட ரா மெட்டீரியல் மாதிரி இது. இதுல இருந்தா நம்ம உரத்தை உற்பத்தி பண்றோங்க சார்.
ஓகே. இது வந்து பார்த்தா ஈல்டு வைஸ் சரி சார், எப்படி இருக்கும் அதை பற்றி சொல்லுங்க. எல்லா கிராப்புக்கும் யூஸ் பண்ணலாங்களா?
ஃபர்ஸ்ட் வந்து எல்லா பயிர்களும் யூஸ் பண்றாங்க சார். இது வந்து யூனிவர்சல் வரும். இன்னைக்கு வந்து நம்ம உற்பத்தி பண்ணி அதை புதுசாக கொடுக்குறது கிடையாது. இது புது டெக்னாலஜி கிடையாதுங்க சார்.
ஓகே.
இது காலங்காலமா விவசாயம் ஆரம்பிச்சதுல இருந்து மக்க வச்சு உரங்களை வந்து கொடுத்ததுதான்.
ம் ம்
ஸோ வந்து மழைகள் தேவைகளை போட்டு மக்க வைப்பாங்க, அது ஹியூமஸா மாறும், அதை போய் வந்து மண்ணு கொடுக்கறது.
ஓகே.
நிலத்துல போயிட்டு வந்து அவங்களோட காலை கடனை கழிக்கும் போது அங்க வந்து அது உரமா மாறுறது. இது வந்து நடந்ததுதான். நம்ம என்ன பண்றோம்னா ஒரு லார்ஜ் ஸ்கேல்ல சயின்டிபிக் அப்ரோச்ல நம்ம இது வந்து கொண்டு வரோங்க சார்.
ஒரு செட்டப் பண்ணியிருக்கோம்.
அதாவது இதுல வந்து எவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் நைட்ரஜன் இருக்கு, எவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் எவ்வளவு வந்து தழைச்சத்து இருக்கு, மணிச்சத்து இருக்கு, சாம்பல் சத்து இருக்கு, கரிமச்சத்து இருக்கு, நுண்ணூட்டச்சத்துக்கள் எவ்வளவு இருக்கு, எவ்வளவு நுண்ணுயிர்கள் இருக்கு, அந்த நுண்ணுயிர்களை எப்படி பெருக்கம் பண்றது அப்படின்றது நம்ம ஒரு சயின்டிபிக் அப்ரோச்ல பண்றோமே தவிர இது புது டெக்னாலஜி கிடையாது. எப்படி வந்து தேங்காய் எண்ணெய் பழைய டெக்னாலஜி தான், புது பேராஷூட் பாட்டில் நம்ம போட்டு தரோம் இல்லையா, அதே மாதிரி தாங்க சார்.
ம்
டெக்னாலஜி பழசு தான், விஷயம் பழசு தான், டெக்னாலஜி புதுசுங்க சார். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இது எல்லா பயிர்களுக்கும் போடலாம், எல்லா பயிர்களும் இதை வந்து பக்காவாக எடுத்துக்கும்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் திங். செகண்ட் திங் பார்த்தீங்கன்னா ஈல்டு. ஈல்டை பார்த்தீங்கன்னா சார் நம்ம நாலா பிரிச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் நிலங்கள், அப்புறம் வந்து பயிர்களோட சைஸு, அதோட அளவு, வெயிட்டு, அதோட எடை, அப்புறம் வந்து கலர், அதோட நிறம் வந்து எப்படி வந்து இருக்குன்றது.
ஓகே. ஓகே.
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நிலத்துக்கு மண்களுக்கு இதை போடும்போது இந்த நுண்ணுயிர்களாகட்டும் அது கரிமச்சத்தாகட்டும் இது வந்து அந்த நிலத்தோட வளத்தை வந்து கண்டிப்பா பெருக்கி தருங்க சார்.
ஓகே.
ஸோ எக்ஸாம்பிள் ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னாங்க சார், கரிமச்சத்து ஆர்கானிக் கார்பன்னு சொல்லுவாங்க சார். கரிமச்சத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ், ரெண்டு பர்சன்டேஜ், மூணு பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குங்க சார் தமிழ்நாட்டில் கரிமச்சத்து.
ம் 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 ம்.
ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ், புள்ளி ஐந்து பர்சன்டேஜுக்கு வந்துருச்சுங்க சார்.
ஓகே.
இந்த கரிமச்சத்து குறைறதுக்கு காரணம் அதீத கெமிக்கல் ஃபெர்டிலைசர். கரிமச்சத்தை நம்ம இன்க்ளூட் இன்ட்ரடியூஸ் பண்றதே கிடையாது மண்ணுக்கு.
ஓகே.
அதாவது நீங்க பாத்தீங்கன்னா நீங்க தழைச்சத்து போடுவீங்க, நைட்ரஜன் போடுவீங்க, பொட்டாஷ் போடுவீங்க, பாஸ்பேட் போடுவீங்க.
ம்
கரிமச்சத்து கார்பனை மண்ணுக்கு கொடுக்குறீங்களான்னு பார்த்தா கிடையாதுங்க சார்.
ம்.
ஸோ ஃபர்ஸ்ட் உங்களோட நிலத்தோட வளத்தை வந்து பெருக்கி கொடுக்கும். ஈல்டு கம்மியாகுது, ஈல்டு கம்மியாகுது, ஈல்டு கம்மியாகுதுன்னு அந்த ஈல்டு கம்மியாகிற பிரச்சனை வந்து இதுல வராதுங்க இப்போ எந்த ஒரு பயிர் இருந்தாலும் ஒன்று.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சைஸ் கிராப் வந்து நல்லா பெருசா வளர்ந்துருக்கும். பட் பார்த்தீங்கன்னா வெயிட் பார்த்தீங்கன்னா வெயிட் வராது.
ஓகே. ம்.
கரிமச்சத்து அதிகம் பண்ணும்போது கிராப்போட வெயிட் வருங்க சார்.
ஓகே.
இப்போ நீங்க வந்து ஒரு கரும்பு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாற்பத்தி ரெண்டு டன் வந்துகிட்டு இருந்தது, கண்டிப்பா வந்து நாற்பத்தெட்டு டன் நாற்பத்தி ஒன்பது டன் வந்து ஒரு ஏக்கர்ல வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்க முடியும். ஐம்பது டன் வந்துச்சுன்னா ஐம்பத்தஞ்சு டன் ஐம்பத்தாறு டன் கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆகும் ஒரு போகத்துல.
ம் ம்
முக்கியமான விஷயம் வந்து ரெகுலரா இதுக்கு வந்து மண்ணுக்கு வந்து இந்த ஊட்டச்சத்தை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ம்.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா வந்து அதோட சைஸ்.
ஓகே.
நீங்க ஒரு நார்மலான ஒரு கெமிக்கல்ல போட்டு உற்பத்தி ஆகிற ஒரு தர்பூசணியும் நீங்க இந்த தர்பூசணியும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வித்தியாசம் இருக்கும் சார்.
ம். ஓகே.
சைஸ் வைஸ் வித்தியாசம் இருக்கும். பப்பாளியோட சைஸ் வைஸ் வித்தியாசம் இருக்கும்.
ம் ம்
மூணாவது பாத்தீங்கன்னா நிறம். நீங்க ஒரு பூஞ்செடிக்கெல்லாம் போடுறவங்க பாத்தீங்கன்னா பக்காவா உங்களுக்கு வந்து வைப்ரன்ஸ் நல்லா பிரைட்டா உங்களுக்கு வைப்ரன்ஸ் கலர் உங்களுக்கு கிடைக்குங்க சார்.
ம். ஓகே.
பழங்களுக்குமே வைப்ரன்ஸ் கிடைக்கும், நல்ல பெருசா அழகா இருக்கும் பாத்தீங்கன்னா கெமிக்கல்ல போடும்போது.
ம்
பட் வந்து கலரை பாத்தீங்கன்னா டிம்மா இருக்கும். அதையும் ஒரு கீரையே பாத்தீங்கன்னா நான் கருவேப்பிலைக்கெல்லாம் கொடுத்தாங்க சார். பச்சையா கருவேப்பிலை நீங்க பாத்திருக்கீங்களா?
ம் ம்
டார்க் பிளாக் கலர்ல வந்துச்சுங்க சார் கருவேப்பிலாம்.
ம்.
ஸோ வந்து பச்சை பச்சையம் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க சார் உங்களுக்கு.
பச்சையும் நல்லா இருக்கும்.
ஜென்ரலா நம்ம வந்து நாலு ப்ராடக்ட் பண்றோங்க சார்.
ம்.
பேஸ் கம்போஸ்ட் நம்ம ஸ்லரியில இருந்து வெளியே வர்றது அப்படியே வந்து ப்ராசஸ் ட்ரை பண்ணி ப்ராசஸ் பண்ணி ஷ்ரெட் பண்ணி பவுடர் பண்ணி பேக் பண்ணி கொடுக்குறோங்க சார். அது ஒண்ணு. அது கூட வந்து என்ரிச் பண்ணி கொடுக்குறோங்க சார். அது பாத்தீங்கன்னா வந்து அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா, ராக் பாஸ்பேட், humic ஆசிட்லாம் five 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 percentage வந்து என்ரிச் பண்ணி கொடுக்குறாங்க சார். அது என்ரிச் பயோ கம்போஸ்ட்.
ஓகே.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த home bloom micro nutrients enrich பண்ணி ஸ்பெசிஃபிக்கா வந்து டெரஸ் கார்டன் ஹோம் கார்டன் ஏத்த மாதிரி நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோங்க சார்.
ம். ஓகே.
இதை தாண்டி பாத்தீங்கன்னா நம்ம வந்து பயோ லிக்விடுங்க சார். இதுவும் பாத்தீங்கன்னா டிசால்வ்டு மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குங்க சார்.
ஓகே.
ஃபிளவரிங்க்கு, இதுக்கெல்லாம் வந்து இந்த பயோ லிக்விட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க சார்.
ஓகே
அந்த லிக்விட் எடுத்து நம்ம ஃபெர்மெண்டேஷன் பண்ணி திருப்பி ஒரு ஃபெர்மெண்டேஷன் டேங்க் விட்டு அதை ஃபெர்மெண்டேஷன் பண்ணி அதுல வந்து மைக்ரோ ஆர்கானிசம் ஆட் பண்ணி இந்த மாதிரி பயோ லிக்விட் நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க சார்.
ஓகே, இதை வந்து எப்படி ஸ்ப்ரேயரில் பண்ணிடுவாங்களா?
ஃபர்ஸ்ட் வந்து ரூட் கொடுக்கணுங்க சார்.
ஆ ஓகே
ஃபர்ஸ்ட் பேசல் அப்ளிகேஷன் தான், வேறு கொடுக்கணுங்க சார். வேறு முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம லீஃப்க்கு கொடுக்கலாங்க சார்.
ஓகே ஓகே இப்போ நம்ம கிட்ட நீங்கள் சொன்ன நாலு ப்ராடக்ட் சரி என்னென்ன சைஸில் கிடைச்சிருக்கு நம்ம கிட்ட?
சார் இப்போ இந்த என்ரிச்சு பயோ கம்போஸ்ட்ன்றது நம்ம ஐம்பது கிலோ மட்டும் தான் சார் ஸ்டாண்டர்டா போடுறோம்.
ஓகே
பேஸ் கம்போஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து நம்ம வந்து தேர்ட்டி கேஜி பேக்ஸ்ல போடுறோம் சார். இந்த ஹோம் ப்ளூம்ன்றது வந்து five K Gs, ten K Gs, fifteen கேஜிஸ்னு மூணு வகையில போடுறோங்க சார். பயோ லிக்விட் வந்து five litres, ten litres, fifty litres அந்த மாதிரி நம்ம பிரிச்சு கொடுக்குறோங்க சார்.
ஓகே, இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு ஒருத்தன் கேட்குறாங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கேட்பாங்க, அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் டெலிவரி எப்படி பண்ணுறீங்க?
சார் டிரான்ஸ்போர்ட் பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்மால் குவான்டிட்டி அதுல வந்து எம்எஸ்எஸ், ஏ ஒன் டிராவல்ஸ் இந்த மாதிரி நம்ம பார்சல் சர்வீஸ்ல அனுப்பிட்டு இருக்கோம் சார்.
ஓகே
இதை தாண்டி பல்க் குவான்டிட்டிலாம் நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து எவ்வளவு ஃபீஸிபிளா இருக்கு நமக்கு அப்படின்ற பொறுத்து சின்ன வண்டியில இருந்து நம்ம பெரிய பத்து வீல் பன்னெண்டு வீல் டாரஸ் வரைக்கும் நம்ம அனுப்பிட்டு இருக்கோங்க சார். ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா நான் இருபது டன் முப்பது டன் தாங்க சார் பண்ணிட்டு இருந்தேன் மாசம்.
ஓகே
இன்னைக்கு வந்து நான் நூத்தி ஐம்பதுல இருந்து முந்நூறு டன் வரைக்கும் நான் பண்றேங்க சார். சீசனை பொறுத்து
ஓகே உங்கள்கிட்ட யூஸ் பண்ணிட்டு நல்லா ஃபீட்பேக்லாம் எப்படி சொல்கிறாங்க பாருங்க.
நல்லா இருக்குங்க சார். திரு அதாவது ஒரு எழுபதுல இருந்து எண்பது பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கஸ்டமர்ஸ் தான் சார் வராங்க.
ஓகே
புது கஸ்டமர்ஸோட எனக்கு இப்ப எழுபதுல இருந்து எண்பது பேர் எண்பது பர்சன்டேஜ் வந்து இப்போ ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி வாங்கினோம்னா அவங்க தான் திருப்பி எனக்கு அந்த சைக்கிள் தான் சார் திருப்பி திருப்பி ஃபாலோ ஆகுது. ஸோ அது வந்து நமக்கு சக்சஸ் ரேட் பெட்டரா இருக்குன்றது அர்த்தம் சார் நம்ம.
ஓகே ஓகே okay ஓகே விவாஸ், இப்போ நீங்கள் வந்து நம்ம எஸ்எல்ஆர் சிஎன்ஜி பிளான்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா பயோ ஃபர்டிலைசரை வந்து அவங்க உற்பத்தி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லா கிராப்புக்குமே அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது நெல்லுக்கு மட்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. வாழையிலேருந்து தென்னை ஆரம்பிச்சு மாடி தோட்டங்க முதல் கொண்டுமே அவங்க அவங்க ப்ராடக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ண டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி பிரதர்.
நன்றி சார்.